Welcome to Kalaimani kitchen. இன்னைக்கு ஒரு பொரியல் வெரைட்டி தான் செய்ய போகிறோம். அது வந்து கோஸ் பொரியல். அது வந்து நிறைய பேருக்கு கோஸுனாவே பிடிக்காது. அது தண்ணியாக இருக்கும், கொல கொலன்னு இருக்கும், அது மாதிரி நிறைய அதில் சொதப்பிடுவாங்க. ஆனால் நான் செய்யறது வந்து எங்கள் வீட்டில் எல்லாருக்குமே பிடிக்கும். அது இல்லாமல் எங்கள் சின்ன மருமக வந்து அந்த கோஸ் பொரியலை ரொம்ப விரும்பி சாப்பிடுவா. அப்படி அது ஒரு தடவை செஞ்சிடுங்க, எனக்கு ரெக்கார்டாக இருக்கட்டும்னு கேட்டுக்கணும். அப்படி அதுதான் இன்னைக்கு செய்யலான்னுக்கிறோம். அது எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அது கொஞ்சம் ஒரு கிண்ணத்துல தண்ணி எடுத்துருக்குது. அது ஒரு ஸ்பூன் ஆகிற மாதிரி கல் உப்பு போட்டுக்கலாம். கால் ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். ஏன்னா அந்த கோஸுக்கு வந்து எப்பயுமே நிறைய மருந்து அடிப்பாங்க, இல்லைன்னா மருந்துல முக்கி எடுப்பாங்க. நம்ம அந்த கோஸு செய்யும்போது அந்த நம்ம சா சாப்பாட்டுல வயிற்றுக்குள்ள போயிடும். அதனால மஞ்சளும் உப்பும் போட்டோம்னா அந்த கோசுல இருக்கிற மருந்தெல்லாம் வெளியே வந்துடும். இப்போ கோசு கால் கிலோ எடுத்துருக்கு. அது மாதிரி இந்த தண்டு பெருசா இருக்கு பாருங்க, அது வெட்டி எடுத்துடணும். அது போட்டோம்னா அது வேகாது சரியா. கோசு மெலிசா இருக்கிறது வெந்துடும், அந்த தண்டா இருக்கிறது வேகாது. அதனால இதை எடுத்துடணும். அது இல்லாம இந்த கோசு வந்து சின்ன சின்னதா ரொம்ப அழகா வெட்டணும். இல்லைன்னா ரொம்ப சின்னதா வெட்டினா கொல கொலன்னு ஆயிடும். பெருசா வெட்டினா சரியா வராது. அதனால நைஸா வெட்டணும். இல்லைன்னா அந்த வாழைக்காய் பஜ்ஜி எல்லாம் திருவுறோம்ல, அந்த இதுல எடுத்து திருவிங்கன்னா ஈவனா ஒரே மாதிரி வரும். ஒரே ஈவனா இப்படி வந்திருக்கு பாருங்க. அதே மாதிரி நம்ம உப்பும் மஞ்சளும் போட்டோம்ல, அந்த தண்ணியில ஒரு பத்து நிமிஷம் போட்டு நம்ம செய்ய ஆரம்பிச்சோம்னா அதுல இருக்கிற கெமிக்கல் எல்லாம் வந்துடும். இந்த கோஸ் வந்து தண்ணியில போட்டு பத்து நிமிஷம் ஆகி வாரி வச்சிருக்கிறோம். இப்போ இது வந்து நம்ம வேக வைக்கணும். அதனால பானால சேர்த்துடலாம். இது சேர்த்துட்டு இந்த கோஸ் வந்து ஒரு மாதிரி ஸ்மெல் அடிக்கும். அதுக்காக ஒரு சின்ன துண்டு வந்து இஞ்சி வந்து இடிச்சு சாறு மட்டும் ஒரே ஒரு ரெண்டு டிராப்ஸ் அதை விட்டு அந்த ஸ்ம கோஸ் ஸ்மெல் அடிக்காது. அதில் கொஞ்சம் உப்பு, அது கொஞ்சம் பாலும் தண்ணியும் கலந்து வச்சிருக்கு. அது சும்மா லேசாக இது நல்லா கலந்து விட்டுட்டு கேஸ் பற்ற வச்சிடலாம். தண்ணி நிறைய ஊற்றக்கூடாது. இந்த இதில் கோஸ்லேயே கொஞ்சம் தண்ணி விடும். அந்த தண்ணி இந்த தண்ணி சேர்ந்து வந்துட்டுனா பாதி வேக்காடா வெந்த உடனே நம்ம தாளிக்க ஆரம்பிச்சிடலாம். திறந்து பார்க்கலாம். இது முக்கால்வாசி வெந்துடுச்சு. இது கொஞ்சம் இந்த தண்ணி இருக்குது, வடிச்சு எடுத்துடலாம். இப்போ கோஸ் தாளிக்க ஆரம்பிச்சிடலாம். பெரும்பாலும் பொரியல்லாம் பண்ணேன்னா நான் தேங்காய் எண்ணெய் தான் யூஸ் பண்ணுவேன். அதனால தேங்காய் எண்ணெயை சேர்த்துக்கலாம், ஒரு ரெண்டு ஸ்பூன் ஆகிற மாதிரி. எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ கடுகு உளுத்தம் பருப்பு போட்டுடலாம். இது பெரிய வெங்காயம் அரை வெங்காயம் எடுத்துருக்குது. ஒரு சிவப்பு மிளகாய், அது கலர்ஃபுல்லாக இருக்குன்றதுக்காக நான் சிவப்பாக எடுத்துருக்கிறேன். நீங்கள் பச்சை மிளகாய் கூட போட்டுக்கலாம்.
கோஸில் உப்பு போட்டு வேக வச்சிட்டோம். இப்போ வெங்காயத்துக்கு மட்டும் கொஞ்சோண்டு உப்பு. வெங்காயம் பாதி வெந்ததும் கோஸு சேர்த்துடலாம். இது கொஞ்சம் தண்ணி இருக்குது, கொஞ்சம் வறுத்துட்டோம். அது ஒரே ஒரு நிமிஷம் மூடி வச்சுட்டு எடுத்துடலாம். இப்போ எடுத்து பார்க்கலாம். இதுக்கு பாசிப்பருப்பு வேக வச்சு வச்சிருக்கு. நான் எப்பயுமே கொஞ்சம் பாசிப்பருப்பு வேக வச்சு ஃப்ரீசர்ல போட்டுருவேன். இது காய்க்கு பொரியலுக்கு போடும்போது அதுல இருந்து கொஞ்சம் எடுத்துக்குவேன். அதனால பாசிப்பருப்பு கொஞ்சமும் தேங்காய் கொஞ்சமும் போட்டுக்கலாம். ரெடி ஆயிடுச்சு. இப்போ ஆஃப் பண்ணிடலாம். இது ஃபைனலாக இன்னும் கொஞ்சம் தேங்காய் போட்டுடலாம். அப்போதான் அந்த தேங்காய் வெள்ளைய கலர்லாம் நல்லா இருக்கும். கோஸ் பொரியல் ரெடி ஆயிடுச்சு. இது வந்து நம்ம சாப்பாட்டுல கூட பிசைஞ்சு சாப்பிடலாம். கொஞ்சம் நெய் கொஞ்சம் ஊற்றி நம்ம சாப்பிட்டோம்னா ரொம்ப டேஸ்டா இருக்கும். அதே மாதிரி நம்ம ஃப்ரை ரைஸ்லாம் வாங்கினோம்னா நிறைய கோஸு கேரட் எல்லாம் போடுறாங்க. அதெல்லாம் இந்த நிறைய கடைகள்ல கழுவாம சுத்தம் பண்ணாம போடுறாங்க. அது அவ்வளோ ஆரோக்கியம் இல்லை. இந்த மாதிரி நம்ம செய்யும்போது வீட்டில் இந்த மாதிரி மஞ்சள் உப்பு போட்டு செஞ்சோம்னா நல்லா கெமிக்கல் இல்லாம நம்ம உடம்புக்கு ஹெல்த்தியா அது மாதிரி சாப்பிடலாம். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பை.